அப்படியே அதிலே மயங்கி அதிலே விட்டுருவாங்க. அந்த அவேர்னஸோட வெளியே இருந்தது வேலை செய்யறது. சுண்ணாம்பு அடிக்கணும்னா உடம்புல படாமல் சுண்ணாம்பு அடிக்கணும். சுண்ணாம்பு அடிக்கிறேன்னு உடம்புலயே அடிச்சிக்கூடாது. அது ஒரு வேலை, கேட்டுங்களா? என்னைக்கு வந்து ஒரு வேலையை மக்கள் நலனுக்காக மக்களை மையப்படுத்தி ஒரு நிறுவனம் செயல்படுதோ அப்போ அது கர்மால மாட்டிக்காது, அது கர்ம யோகத்தில் மாட்டிக்கும். அது ஒரு அது ஒரு தவம். ரைட்டுல சார்? அது போகிற இடம்லாம் வரவேற்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நாங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் முன்னேறணும்னு தான் நான் தொழில் பண்ணேன். 2016க்கு அப்புறம் தான் மக்கள் சரியாகணும், சரியாகணும் நான் வேலை பார்த்தேன். இப்போ அதுக்கு முன்னாடி போகிற இடம்லாம் நான் தான் விலை கொடுத்து வாங்கணும் எல்லாரும். ரைட்டில் சார்? இப்போ வந்து அது யோகமாக மாறிடுச்சு. போகிற இடம்லாம் அவங்க நம்மளுக்கு விலை கொடுத்து வாங்குறாங்க. அது அந்த அந்த பாதை புரியணும் ஒரு தொழிலில், வாழ்க்கையிலையும் அதுதான் புரியணும். ரைட்டுங்களா சொல்ல வந்து? அப்போது அவங்களுக்கு இப்போ இது தெரியாதா? தெரியாதானா இந்த மூணுலேயும் நான் பொருத்தி பார்ப்பேன். எந்த மூணுலேயும் இந்த காசாகிற நாட்டுக்கு ஏன்டா இந்த நிலைமை அப்படின்னு நான் பார்ப்பேன். இப்போ காசாகிற நாடுக்கு இது இந்த மூணுல ஏதோ ஒன்றுத்துல அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட நேராக போனாதான் சார் இது அறியாமல் சார், இல்லை இது அகங்காரம் சார், இல்லை சார் இது நான் சுண்ணாம்பு என் மூஞ்சிலேயே பூசிக்கிட்டேன் சார், ரைட்டுங்களா சொல்லுவது அப்படின்றத அவர் சொல்லுவார், தெரியும். அப்போது ஏன் இதில் என்னென்னா நாம் அறியாமையிலேருந்தே வருவோம். இது மீதி ரெண்டை விட்டுருவோம், தெரிஞ்சே கூட செஞ்சதாக இருந்தாலும் அதில் விட்டுருவோம். அறியாமையெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா பத்திரங்களை சரியாக கூராய்வு செய்கிறார்கள், நீதிமன்ற தீர்ப்புகளை சரியாக கூராய்வு செய்கிறார்கள், சட்டங்களை கூராய்வு செய்கிறார்கள். ஆனால் வருவாய் மற்றும் நில நிர்வாகத்தை ஒழுங்காக கூராய்வு செய்யவில்லை. ஏன்னா அது வந்து ஒரு எளிமையானதாகவும் கிடைப்பதில்லை, அது ஓப்பனாகவும் இருப்பதில்லை. அதுதான் பிரச்சனை. ஒரு பதிவுத்துறையை எளிமையாக கூராய்வு செய்து விடுவார்கள். ஒரு தேர்ந்த சட்ட விற்பனர் ஈஸி எடுப்பார், எத்தனை வருஷம்னாலும் என்ட்ரி எடுப்பார், பத்திரங்கள் எடுப்பார், ஈஸியையும் பத்திரத்தையும் பொருத்தி பார்ப்பார், முன்ன பின்ன எதுவுமே இல்லாமல் டேலி இல்லாமல் இருக்கான்னு பார்ப்பார். ஈஸியில் வர என்ட்ரி கையில் பத்திரம் இல்லைன்னா அதை எடுத்துகிட்டு வர சொல்லுவார். இல்லை பத்திரம் கையில் இருக்கு ஈஸியில் அது ஏறலைன்னா ஈஸியை ஒழுங்காக பார்க்க சொல்லுவார். நேர் பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்க. ஆனால் வருவாயில் அப்படி இல்லைங்க. வருவாயில் ஏன் இல்லை அப்படின்னா, வருவாய் தான் நில நிர்வாகத்துக்கான ஆதி தாய். என்னது? தாயை நீங்கள் ஆராய முடியாது, நிறைய குழப்பங்களோடு இருக்கிறது. நில நிர்வாகம் வந்து வருவாய் தான். வருவாய் நிர்வாகம் வந்து ரெவன்யூ நிர்வாகம் வந்து எல்லாத்துக்கும் தாய். இங்கே இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தாய். அதுதான் முதல் டிபார்ட்மெண்ட். இப்போ அவங்க அந்த நில நிர்வாகத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிலத்தோட கணக்கு வழக்கு ஆதியிலிருந்து அது எந்த தான் என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் பராமரிக்கிறேன். இப்போ வந்து தென்காசி நகராட்சி இங்க இருக்கிற இடுகாடு தேவைப்படுது. இடுகாடு நிலத்துல தான் இருக்கு. நான் இடுகாடை தற்சமயம் தென்காசி நகராட்சிக்கு ஒப்படைக்கிறேன். இடுகாடு பர்பஸ்க்காக ஒப்படைக்கிறேன். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் நிலத்தை நான் மதுரை கார்பரேஷனுக்கு பேருந்து நிலையத்திற்காக நான் ஒப்படைக்கிறேன். ரைட்டா? அது கலெக்டர் ஒப்படைக்கணும். அப்போ நகராட்சி நிர்வாகம் நிலத்தை நிர்வாகம் பண்றது போல தெரியும். ஆனா அவங்களுக்கே யார் முதல்ல அந்த நிலத்தை ஒப்படைச்சது? கலெக்டர் ஒப்படைச்சிருக்கிறார். கலெக்டர் ஒப்படைச்சிருக்கிறார். சரி, இப்ப நான் வந்து பஸ் ஸ்டாண்டை கேன்சல் செய்கிறேன், நான் இடுகாடை கேன்சல் செய்கிறேன். கேன்சல் செய்து விட்டு அங்கு வணிக வளாகம் கட்ட போறேன். இடுகாடை கேன்சல் செய்துட்டு எனக்கு நகராட்சிக்கு சொந்தமானது அது, நான் வந்து இதை கட்ட போகிறேன். அடுத்து பஸ் ஸ்டாண்டை கேன்சல் பண்ணிட்டு நான் மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம் கட்ட போகிறேன் அப்படின்னு அந்த பர்பஸை அந்த மாநகராட்சி மாற்றலாமா? அவங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டாங்களே. மாற்ற முடியாது. உனக்கு அந்த பர்பஸ் இல்லை, வேற பர்பஸ்னா மூடிக்கோ, திருப்பி கொடுத்துரு. என்னது? திருப்பி கொடுத்துரு, நிலத்தை
அப்படி வந்துரும்.
திருப்பி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் யாருக்கிட்ட கொடுக்கணும், மெயின்டைன் பண்ணணும், மறுபடியும் யார்கிட்ட போயிடும்? போர்ட் ஆஃப் ரெவன்யூக்கு போயிடும். ரெவன்யூக்கு போயிடும். அப்புறம் ரெவன்யூ என்பது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெளியே பொதுப்பணித்துறைன்னு ஒன்று இருக்குது, நிலத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரயில்வே நிர்வாகம்னு ஒன்று நிலத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. உள்ளாட்சி நிலத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அரசு துறைகள், எந்த துறைகள், மைன்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆனால் அடி நிர்வாகம் அடிநாதமாக இருக்கிறது என்னது? வருவாய்த்துறை. அதற்கு மேலதான் பதிவுத்துறை. அதில் நடக்கிற டிரான்சாக்ஷன், தனி மனிதர்களுடைய டிரான்சாக்ஷன்களை, பரிவர்த்தனைகளை ரெக்கார்டு பண்ணுவதுதான் பதிவுத்துறை. அதற்கு மேலே வீடு கட்டுறீங்க, வீட்டு மனை குறிக்கிறீங்கன்னா அதுக்கு மேலதான் அங்கீகாரத்துறை. அங்கீகாரத்துறையில எனக்கு அனைத்து சர்க்குலரும் தெரியும், பதிவுத்துறையில எனக்கு அனைத்து சர்க்குலரும் சட்டமும் தெரியும். வருவாய்த்துறை நிர்வாகத்தில் என்னமே ஒழுங்கா தெரியல அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, வேர் இல்லாம மேலே நிற்கிற செடி. என்னது? வேர் இல்லாம மேலே நிற்கிற செடி.
வேட்டி.
அப்போ நிலத்தொழில் செய்பவர்கள், ஆவண எழுத்தர்கள், வழக்கறிஞர்கள் அனைவருமே பெரும்பாலும் கால் தரையில் இல்லை. பெரும்பாலும் கால் தரை எது? தரை நில நிர்வாகம். தரை எது? தரை நில நிர்வாகம். அப்ப நீங்க இதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு இதனை அணுக வேண்டும். நீங்க இதுக்கு மேல என்ன தொழில் வேணா பண்ணிட்டு இருக்கலாம்.
உள்ள வச்சிடுறேன்.
ஆனால் அடிப்படை என்பது என்ன? நில நிர்வாகம். தாய், அனைத்துக்கும் தாய். கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். தமிழ்நாட்டில் சென்னை மாநகராட்சி எல்லையில் மயிலாப்பூரில் லைட் ஹவுஸுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து பக்கிங்ஹாம் கெனால்னு ஒன்று போகுது.
வச்சுக்கோங்க. குடிச்சு கொடுத்து சுகர் மட்டும்
பக்கிங்ஹாம் கெனால் பொதுப்பணித்துறையை சார்ந்தது. பக்கிங்ஹாம் கெனால் பொதுப்பணித்துறையை சார்ந்தது. அங்கு நிறைய ஸ்லம், அடித்தட்டு மக்கள் வசிக்கின்ற கூரை வீடுகளில் வசிக்கின்ற, நீங்கள் வட சென்னை படம் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அது போல் வாழ்வாங்க.
இது கொஞ்சம் சாப்பிட
அந்த படம் அங்கே இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
சுகர் சர்க்கரை நீங்கள்
அவர்கள் அனைவருமே வந்து காவா புறம்போக்கில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை காலி செய்ய சொல்லி குடிசை மாற்று வாரியக்காரர்கள் வந்து டெய்லி வராங்க. குடிசை மாற்று என்பது ஒரு டிபார்ட்மெண்ட், நகர்ப்புற வாழ்விய மேம்பாட்டு துறை. அவங்க வந்து காலி பண்ணுங்கன்றாங்க. அவங்க பதறாங்க. அவங்க அருவாள் எடுத்து வெட்ட ரெடி, ஆனால் பேப்பர் கண்டா ஓடிடுறாங்க. அந்த மாதிரி ஆட்கள், ரைட்டுங்களா? குடிசை மாற்று வாரியம் வந்தால் போகிறாங்க. அப்போ என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அண்ணே ஒரே நிம்மதியே இல்லைண்ணே, குடிசை மாற்றுக்காரன் காலி பண்ணுறான். ஏன்னா குடிசை மாற்று வாரியம் அங்கு ஒரு பெரிய குடியிருப்பை கட்டுகிறார்கள். அவர்களுக்கு இவர்கள் காலி செய்தால் பாதை சிறப்பாக இருக்கும். இவர்கள் காலி செய்தால் பாதை சிறப்பாக இருக்கும். கணக்கை எடுத்து பார்த்தால் கணக்கிலே குடிசை மாற்று வாரிய பேர் இல்லை காலி செய்கிற. அது பொதுப்பணித்துறை கால்வால இருக்குது, அது பொதுப்பணித்துறையில இருக்குது. சம்பந்தம் இல்லாம வந்து ஏன் காலி பண்ண சொல்றாங்க அப்படின்னு நான் நோட்டீஸ் அனுப்புனேன். நான் நோட்டீஸ் அனுப்பின உடனே நாங்கள் இப்போதான் பொதுப்பணித்துறைக்கிட்டேயே கேட்குறோம் சரண்டர் பண்ண சொல்லி. என்னது? பொதுப்பணித்துறைக்கு அது பயன் இல்லை, அதனால பொதுப்பணித்துறை கலெக்டர்கிட்ட கொடுத்துடணும், கலெக்டர் என்கிட்ட கொடுக்க சொல்லி நாங்கள் கலெக்டர்கிட்ட கேட்டிருக்கோம். கேட்கத்தானே செஞ்சிருக்க, அதுக்குள்ள நீ ஏன் காலி பண்ற அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ஓராண்டா நிம்மதியாக இருக்கிறாங்க. ரெண்டே கடிதம் தான். விஷயம் என்னன்னா அந்த நில நிர்வாகம் புரியணும். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு லேண்டில் என்ன என்ன பற்று இருக்கு, இவனுக்கு என்ன அட்டாச்மெண்ட் இருக்கு உங்களுக்கு தெரியணும். நிறைய பேர் அரசால் பாதிக்கப்படுகிறவர் இருக்கான். நீங்க ஆவணம் எழுதுறீங்க, மனு எழுதுறீங்க, அவன் பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறீங்கன்னா அந்த நாட்டு உங்களுக்கு புரியணும். லேண்டு யார் கையில் இருக்கு, லேண்டு யார் கொடுக்கணும், யார் காலி பண்ண சொல்றா, எந்த டிபார்ட்மெண்ட் பண்ண சொல்றாங்க, அவர்களுக்கு சட்ட அதிகாரம் இருக்கா?
சட்ட அதிகாரி இருக்கான்னு சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு பீஸ் கமிட்டியில் போய் உட்காந்து பேசணுன்னே போயிட்டாங்க. அப்போ நீ வாங்கிட்டு வா, நாங்கள் ஆட்சேபனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பேசி என்ன கான்செப்ட்னா, அந்த நிர்வாகம் தெரிஞ்சாதான் உங்களுக்கு அது புரியும் அப்படின்ற இந்த முக்கியத்துவத்தை நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே டிஸ்கஸ் பண்ணுங்க. மற்ற துறையை விட ஃபவுண்டேஷன் அடிப்படை இதுதான் அப்படின்ற முக்கியத்துவத்தை நீங்கள் பேசுங்க.